கல்குடாவில் மதுபான உற்பத்தி தொழிற்சாலை அமைக்கக்கூடாது என வலியுறுத்தி மட்டக்களப்பு ஓட்டமாவடி பகுதியில் இன்று பாரிய ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது.
மட்டக்களப்பு ஓட்டமாவடி பகுதியில் இன்று பிற்பகல் இடம்பெற்ற ஆர்ப்பாட்டத்தில் பெருமளவானவர்கள் கலந்து கொண்டிருந்தனர். கல்குடாவில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற மதுபான உற்பத்தி தொழிற்சாலையின் நிர்மாண பணிகளை உடனடியாக நிறுத்த வேண்டும் எனவும் இதன்போது கோரிக்கை விடுக்கப்பட்டது.
அதிமேதகு ஜனாதிபதி அவர்களும் கௌரவ பிரதம மந்திரி அவர்களும் இந்த விஷயத்தில் தலையிட்டு இந்த மதுபான உற்பத்தி சாலையை தடை செய்வதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு எங்களுடைய இந்த மக்களுடைய குரலுக்கு செவிசாய்ப்பார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
இந்த நாட்டிலே மதுபானம் முற்றாக அழிய வேண்டும். இந்த கல்குடா பிரதேசம் இந்த நாட்டு முழுதுக்கும் மதுபானத்தை விநியோகிக்கின்ற ஒரு பிரதேசமாக எதிர்காலத்திலே வந்துவிடுமா என்ற பயம் இந்த பிரதேசத்திலே வாழ்கிற ஒவ்வொரு மகனுக்கும் இருக்கிறது.
அண்மையிலே இந்த நாட்டின் ஜனாதிபதி அவர்கள் ஓட்டமாவடி தேசிய பாடசாலைக்கு வந்த பொழுது அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களும் இந்த நாட்டின் ஜனாதிபதிக்கு நாங்கள் இந்த செய்தியை வழங்கியிருக்கிறோம். கடந்த வருடம் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்திக்கு அரசாங்கம் ஒதுக்கிய பணம் 3200 மில்லியன் ரூபாய்கள். ஆனால் போதைக்காக இந்த மாவட்டத்திலே செலவு செய்திருப்பது 3600 மில்லியன் ரூபாய்கள் என்பதை எங்களுக்கு இந்த மதுபான சாலையிலே தொழில் தேவையில்லை. இந்த விடயத்திலே அதிக அக்கறை எடுத்துக் கொள்ளவில்லை என்றால் மாவட்ட ரீதியிலே இந்த போராட்டத்தை நாங்கள் முன்னெடுத்து சென்று தேசிய மட்டத்திலே இந்த போராட்டத்தை நாங்கள் நகர்த்திக் கொண்டு செல்ல வேண்டி வரும்.
கல்குடாவிலே கட்டப்பட்டுக் கொண்டிருக்கின்ற எத்தனால் ஃபேக்டரி கிட்டத்தட்ட 450 கோடி ரூபாய் பெருமையிலே இந்த ஃபேக்டரி அமைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஏற்கனவே போதையினாலும் முன்கடன் நிதியினாலும் போன்ற பல்வேறு விடயங்களால் மாவட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து கொண்டிருக்கின்ற சூழலிலே இந்த மதுபான உற்பத்தி சாலை என்பது எங்களுக்கு அறவே வேண்டாம் என்பதால் எங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு மக்களுடைய கோரிக்கையா இருக்கின்றது. கடந்த காலங்களிலே பிரதேச சபையிலே பிரதேச செயலகம் நடந்த கூட்டங்களிலே மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலே இந்த மாவட்டத்தினுடைய மக்கள் பிரதிநிதிகள் பல்வேறு எதிர்ப்புகளை தெரிவித்தும் இந்த மக்கள் பல்வேறு எதிர்ப்புகளை தெரிவித்தும் இன்று இந்த கல்குடா மதுபான உற்பத்தி சாலை கட்டப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த நல்லாட்சியுடைய ஜனாதிபதி அவர்கள், பிரதமர் அவர்கள் இந்த மதுபான உற்பத்தி சாலையை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று அவ்வாறு இந்த மாவட்டத்தில் விளைகின்ற நெல்லுகளும் சோளமும் இன்று இந்த எத்தனால் ஃபேக்டரிக்கு போகுமானால் இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தில் பாதிக்கப்பட போவது வறுமை கோட்டிற்குள் வாழ்கின்ற 80% மக்கள்.
எதனால் உற்பத்தி தொழிற்சாலை ஒன்றை ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கம் ஆதரவாளர்கள், ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கத்தின் ஆதரவாளர்கள் அங்கு தாவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் கூடுதலாக நடைபெற்றிருக்கின்றது. அதிலே தன்னை அமைப்பாளர் என்று காட்டிக் கொள்ளுகின்ற மட்டக்களப்பு சசிதரன் என்பவரும் அவரோடு துணையாக நிற்கின்ற ஜெகன் என்பவருமாக கூடிய தீவிரத்திலே அதிலே செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள்.
அந்த எதனால் தொழிற்சாலையை ஆரம்பிக்கின்ற அலோசியஸின் ஆதரவாளர்கள் கொடுக்கின்ற லஞ்சத்தை பெற்றுக் கொண்டு இன்று இந்த தொழிற்சாலை பலருக்கு நன்மை பயக்கும், பல தொழில் வாய்ப்பை தரும் என்று கூறித்திருக்கிறார்கள். இந்த எதனால் தொழிற்சாலை உடனே தாபித்த உடனே அதன் பாதகம் தெரியாது, போக போகத்தான் அதன் பாதகம் தெரியும், தொழில் வாய்ப்பு கிடைக்கும். ஆகவே இது தேவை என்று தெரிபவர்கள் யார் என்று பார்த்தால் முஸ்லிம் பிரதிநிதிகள் அல்ல, தமிழ் மக்கள் தான். தமிழ் மக்களின் ஒரு சில பிரதிநிதிகள் தான், தமிழ் புத்திஜீவிகள் தான் தெரிகிறார்கள் சிலர்.
இதேவேளை இந்த வாரம் நடைபெற்ற களுவாஞ்சிக்குடி பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்தின் போதும் இந்த மதுபான உற்பத்தி தொழிற்சாலை குறித்து கருத்து தெரிவிக்கப்பட்டது.
இந்த மதுபான தொழிற்சாலையை வந்து ஒரு அமைச்சர் வந்து பார்வையிட்டு போறாரு என்று சொல்லி.
பிரதானமான ஒரு அமைச்சர் வந்து அந்த இடமெல்லாம் பார்த்துட்டு போனதாக கேள்விப்பட்டேன். நானும் யோகேஸ்வரன் காய்ச்சிக்கிட்டோம். அப்ப இப்படி எல்லாம் அந்த பிரச்சனை இருக்கு. அப்ப நாங்க இவ்விடத்தை கதைச்சது வந்துகிட்டு, எனவே இதுக்குள்ள உள்ள பிரச்சனை இல்லைன்னு நாம தான் மக்களுக்கும் அதிகாரிகளுக்கும் விளக்கத்தை பிரிச்சு கொடுக்கணும். அப்ப இதை நாங்க வேறு வகையில நாங்க இதை செஞ்சு கொடுக்கறதுக்குரிய வழிவகைகளை தேடணும். மக்கள் சக்திங்கிற விஷயத்துக்கு முன்னால கொண்டு நிறுத்த வேண்டிய தேவைப்பாடு இருக்கு.
கல்குடா மதுபான உற்பத்தி தொழிற்சாலையின் நிர்மாண பணிகளை கண்காணிக்க சென்ற அமைச்சர் யார்? இது தொடர்பில் பிரதி அமைச்சர் அமீர் அலியிடம் இன்று நாம் வினவினோம்.
அபிவிருத்தி குழு கூட்டத்தில் ஒரு ராஜாங்க அமைச்சர் வந்து கல்குடா மது உற்பத்தி தொழிற்சாலையை பார்த்துட்டு போனதா பிறகு சொல்ல வேண்டும்.
ஓம், அது என்னண்டா யாருன்னு தெரியல, 2-3 பேரை சொல்லி கொண்டிருக்கிறாங்க. நான் களம்புக்கு வந்துதான் அவர்கிட்ட கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு செய்யறதுக்கு.
2-3 அமைச்சர் வந்து பார்த்துட்டு போறதா அடிபடுதா பேர்?
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பேரை சொல்றான். அப்ப நான் யாரையுமே சொல்லலாதானே, நான் காண இல்லை.
ஆஹா, நீங்க அப்ப காணல.
அப்ப அதுக்காக வேண்டி அவங்கள கண்டு நான் பார்லிமெண்ட்ல காய்ச்சி போட்டு நான் சொல்லுவேன் உங்களுக்கு.
அப்ப நீங்க யார் யாரோட பேர் அடிபடுதுன்னு தெரிஞ்சு கொள்ளலாமா?
இல்லை இல்லை, அதை நான் சொல்ல வேணாம். இப்ப சொல்லிக்கிட்டு பிரச்சனை இல்லை. நான் அது அப்புறம் எந்த வாயில வந்து அப்படி இல்லைன்னு சொன்னோன்னா அவங்க சொல்றாங்க. நான் காய்ச்சி போட்டு நான் சொல்லுவேன். நான் 20 செகண்ட் சொல்லுவேன்.
இல்ல என்னண்டா இப்ப நீங்க இப்படி அன்னைக்கு சொல்றேன்னு சொன்னுவீங்க, பிறகு இப்ப எப்படி?
சரி, நான் போகல. நான் என்ன பட் இன்றைக்கு இப்ப இந்த இதை முடிச்சுட்டு தான் வரேன். இப்ப என்னண்டா அவங்க அதால போனேன்னு தான் கேள்வி, உள்ளுக்கு வந்து பார்த்தேன்னு கேள்வி இல்லை.
இல்ல சரி, இது வந்து இப்ப நீங்க சொல்லிட்டு இப்ப சொல்லாம இருக்கேக்கல மக்கள் மத்தியில ஒரு சந்தேகம் வரையலாம், நீங்க வெளியில அப்படி எதிர்ப்பு தெரிவிச்சு கொண்டு உள்ளுக்கு ஆதரவோ அப்படின்ற மாதிரி.
இல்ல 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 இல்ல, நாங்க தான் இந்த கண்டன பேராடி இந்த இடத்தை செஞ்சு கொடுத்தா அந்த
விரைவில் அப்ப உங்களுக்கு சொல்ல முடியும்னு நினைக்கிறீங்களா?
ஆமா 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 யாருன்னு சொல்லி.
அந்த மாகாண சபையிலும் பாத்தீங்கன்னா பல தீர்மானங்கள் நிறைவேற்றியாச்சு. இங்க அபிவிருத்தி குழு கூட்டத்திலையும் நிறைய எதிர்ப்பான தொடர்ந்து செஞ்சு கொண்டு தானே போறாங்க.
நானும் அதான், அது உண்மையிலே உங்களுக்கு சவால் தான். உண்மையிலே வெளியில சொல்ல நாங்களுக்கு வெளியில சொல்ல இல்லாத பக்கம் எங்களுக்கு. ஏன்னா நாங்களும் அபிவிருத்தி குழு அதுல இந்த டிஎன்ஏக்குள்ளேயும் கொஞ்சம் பேர் சப்போர்ட் பண்ணினோமா.
ஆனா அப்படி நீங்க அப்படி சொல்லலாம். அப்படி
இன்றைக்கு யோகேஸ்வரன் பேசினாரு, இன்றைக்கு யோகேஸ்வரன் பேசினாரு.
டீனுக்குள்ளேயும் சப்போர்ட் இருக்கா? அப்ப அன்னைக்கு நீங்க மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்துல வச்சு அந்த அபிவிருத்தி குழு கூட்டத்துல சொன்னது வந்து அப்ப உங்களுக்கு தெளிவான இவர் தான் போனாருன்றது தெரியாம தான் சொல்லி இருக்கிறீங்க.
அவர் தான் இதை வந்து போதை ஏற்றனா அது அவங்களை சொன்னாங்க, எல்லாரும் சொன்னாங்க. என்னன்னு சொன்ன அபிவிருத்தி குழுல யாரோ அமைச்சர் அதான் தேடிக்கொண்டு வந்து விளக்கப்படுத்தி போட்டு நான் சொல்லுவேன் உங்களுக்கு. நான் பயம் இல்லை, நான் கேட்டு சொல்றதான வேணும், சொல்றா கரெக்டா இருக்கணுமே.
பிரதி அமைச்சர் கூறும் வகையில் தமிழ் தேசிய கூட்டமைப்பினரும் மறைமுகமாக இந்த தொழிற்சாலைக்கு ஆதரவு தெரிவிக்கின்றார்களா?
நீங்க ஒரு ஆர்ப்பாட்டத்துல சொன்னீங்களா தமிழ் தேசிய கூட்டமைப்புல இருக்க சில உறுப்பினர்களும் வந்து இந்த கல்குடா மது உற்பத்தி தொழிற்சாலைக்கு ஆதரவா செயற்படுறாங்கன்னு சொல்லிட்டு அவையில் யாருன்னு சொல்ல முடியுமா?
நான் இன்றைக்கு அதை சொல்லல, ஆனா அவ்வாறு இருக்கிறாங்க தான். ஆனா நான் சொல்லல, இப்படி சொல்லல.
நீங்க அப்படி ஒண்ணு சொல்ல இல்லையா? பிரதி அமைச்சர் சொல்றாரு இன்றைக்கு இதுல ஆர்ப்பாட்டத்துல வச்சும் நீங்க அப்படி சொன்னதா சொல்றாரு அவர்.
இன்றைக்கு பேசினான், இன்றைக்கு இல்ல நான் அப்படி சொல்லல. ஆனா ஒட்டுமொத்த முஸ்லீம் அரசியல்வாதி கொண்டா இருக்கிறாங்க, தமிழ் அரசியல்வாதிகள் தான் ஒற்றுமையாக இல்லாத நிலையில் இருக்குது என்று சொன்னேன். ஆனா ஒட்டுமொத்த முஸ்லீம் அரசியல்வாதிகள் கட்சி பேதமின்றி இதுல ஒற்றுமையா நிற்கிறாங்க. இந்த தொழிற்சாலையில் இயங்கக்கூடாது.
அப்ப சிலர் வந்து இது வெளிப்படையா வந்து இதை எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி மறைமுகமா இதற்கு ஆதரவா செயற்படுற ஆட்களும் இருக்காங்கன்னு சொல்றீங்களா?
ஓ, ஆதரவா இருக்காங்க. என்னன்னா நாங்க கொடுத்த கடிதத்தில துரைராசசிங்கம் விவசாய அமைச்சர், மாகாண சபை உறுப்பினர் கருணாகரன், மாகாண சபை உறுப்பினர் கிருஷ்ணபிள்ளை, இந்த 3 பேரும் சைன் வைக்க மறுத்து விட்டாங்க. அது தொழிற்சாலை நல்லம், ஆகையால நாங்கள் அதுக்கு எதிராக கையெழுத்து வைக்க மாட்டோம்.
ஆனா இப்ப மாகாண சபை கூட்டத்திலையும் அதே மாதிரி பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டங்கள், மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டங்களையும் இத்தகைய தீர்மானம் கொண்டு வந்தாலும் இந்த தொழிற்சாலையின் நிர்மாண பணிகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்படுது.
மாவட்ட அபிவிருத்தி குழு
அப்ப இதுல தெளிவா யார் இதுக்கு பின்புலத்துல இருப்பான்னு நீங்க நினைக்கிறீங்க?
முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. அரசாங்கத்துல பூரண ஆதரவோட தான் இது நடக்குது.
அரசாங்கம் அரசாங்கத்துல முக்கிய ரெண்டு பிரதான கட்சிகளும் இணைஞ்சுதான் ஒரு அரசாங்கம் இருக்குது.
ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கம்.
ஐக்கிய தேசிய கட்சின்றதை உங்களால சொல்ல முடியும் என்ன?
ஓ, என்னன்னு கேட்டா அதுக்கு பொறுப்பா இருந்து செயற்படுகின்றவர்கள், இங்கே சாமான் எல்லாம் கொடுத்து எல்லாம் நடவடிக்கை எடுக்கிறவர்கள் ஐக்கிய தேசிய கட்சியின் அமைப்பாளர் என்று சொல்ற சசிதரன். அதே நேரத்தில் அடுத்தது கல்குடா தொகுதிக்குத்தான் அமைப்பாளர் என்று கூறிக்கொள்ளுகின்ற ஜெகன்.
அப்ப இதெல்லாம் உங்களுக்கு பொறுப்போட இந்த பதில நீங்க சொல்றீங்க. உங்களுக்கு எதிரான உங்களுக்கான இது அதுக்கான ஆதாரம் இருக்கா உங்களுக்கு எதிரான குற்றச்சாட்டுகளுக்கு?
ஆமாம், அவங்க 2 பேரும் தான் செய்யறாங்கன்றதுக்கு ஆதாரம் என்னட்ட இருக்குது என்னன்னு கேட்டா, இந்த வீட்டிலே வந்து என்னட்ட பேசினவங்க நான் பகிரங்கமாக இன்றைக்கு நடந்த கூட்டத்திலையும் 2 பேரும் சொன்னேன்.
தமிழ் தேசிய கூட்டமைப்பு பாராளுமன்ற உறுப்பினர்களும் கலந்து கொண்ட மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம், கிழக்கு மாகாண சபை அமர்வு மற்றும் பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டங்களில் இந்த மதுபான உற்பத்தி தொழிற்சாலையின் நிர்மாண பணிகள் நிறுத்தப்பட வேண்டும் என தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. எனினும் அந்த நிர்மாண பணிகள் இன்றும் தொடர்கின்றன. இந்த மதுபான உற்பத்தி தொழிற்சாலையின் பின்புலத்தில் செயற்படுகின்றவர்கள் யார் என்பதை மக்களின் நலனை கருத்தில் கொண்ட மக்கள் பிரதிநிதிகள் வெளிப்படுத்த வேண்டும் என்பதே மக்களின் எதிர்பார்ப்பாகும்.